வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். 12/6/2024 இன்றைக்கி புதன்கிழமை. டைம் பார்த்திங்கன்னா 11:55. ஸோ இப்போ தான் என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நேற்று வேறு திருவாணி வேறு தொலைச்சிட்டேன் எங்கேயோ. இது ரெண்டாவது வாட்டி தொலைச்சிட்டேன். சரி ஓகே, போகணுன்னு நினச்சது போயாச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் சட்டியை பழக்கி வச்சுருக்கேன், பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சாச்சு. ஸோ சுட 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 சாதம், ஆவி பறக்குதா உங்களுக்கு? ஆவி பறக்குது பாருங்கள். சுட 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 சாதம். அண்ட் வந்து எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு சேப்பங்கிழங்குல சாரி கருணக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் வந்து தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா நிறைய வாட்டி, எனக்கு வந்து கீரைனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சமாக பருப்பு போட்டு கீரை கடைஞ்சிருக்கேன். இது எப்படியும் ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிட்லாம். ஒரு 5 பேர்த்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவேன். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி ஜீவியோட ஸ்பெஷல் ஜீவி சமையல். ஸோ எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நீட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்றதை, இதுக்கு மேலே இப்படி நான் ஒரு வேளையாவது சாப்பிட்டா தான் எனக்கு கொஞ்சமாவது ஏதோ திருப்தியாக இருக்கும். ஸோ அதுவும் இத்தனை வெரைட்டியில் இன்னும் ஒரு பொரியல் பண்ணலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு, அதையும் மேனேஜ் பண்ணணும். இன்னும் ஷூட்டிங் எதுவும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் தலையில் சரி எங்கேயும் போகிற வேலை இல்லைன்றதுனால தலை ஃபுல்லாக ஆயில் வச்சுருக்கேன். ஸோ மருமகள் சீரியல் எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க சன் டிவியில். ஸோ அதில் வந்து மணிமேகலைன்ற கேரக்டரில் வந்து ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னும் வரலன்னு சொல்லி சொன்னீங்க நிறைய பேர். இந்த வீக்குள்ளே வரும், எப்போ என்ன இதுன்றது எனக்கு உண்மையாலுமே தெரியல. ஸோ இதுக்கும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சுட.